வாவ், அருமையான பிரியாணி. செம்மையாக இருக்கு. கொட்டு. ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து குக்கரில் அரை கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதாவது வெத்து குஷ்கா அதுதான் செய்ய போகிறோம். சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல வாங்க, அதுக்கு என்ன நம்ம முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோம். இப்போ வந்து அரை கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது சுத்தமான மல்லட்டெண்ணெய். எண்ணெய் சூடு ஏற்றம்.
இப்போ வந்து இதில் 100 மல்லாட்டை எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம். அரை கிலோ அரிசிக்கு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துக்குங்க, அதான் கரெக்டாக இருக்கும். அரிசி அதிகமாக போக போக எண்ணெயை குறைச்சிக்கங்க. ஏன்னா இதில் மாமிசம் போடுறதில்ல, அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 துண்டு பட்டை, கிராம்பு ஒரு 3-4, ரவ்வோண்டு சோம்பு, பிரிஞ்சி இலை கொஞ்சமாக, அவ்வளோதான் இதுக்கு மசாலாவே. மீதி எல்லாமே வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி தான். எண்ணெய் சூடு ஏற்றுதான் பார்த்துக்குவோம். ரெண்டு பிரிஞ்சி நிறுத்த போட்டால் தெரிஞ்சிடும். ஆயில் சூடு என்ன பிறகு இந்த பட்டை வகைகளை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு. இப்போ இது எவ்வளோ வெங்காயம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 150 கிராம் இருக்கும் வெங்காயம். அப்படியே பச்சை மிளகாவும் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டோம். ஏன் நான் கருவேப்பிலை எண்ணெயில் நான் சேர்க்கலன்னா, கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து நம்ம வெங்காயம்லாம் போட்டால் பிறகு போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எப்பவுமே அது மாதிரி போடுங்க. கருவேப்பிலை போட்ட உடனே கருவேப்பிலை வாசனை அடிக்குது கரெக்டாக. வெங்காயம் நல்லா செவந்து வரும். தக்காளி போட போகிறோம். இது வந்து தக்காளி எவ்வளோன்னு கேட்டாக்கா ஒரு 100 கிராம் தக்காளி. தக்காளி போட்ட உடனே நல்லா கிண்டி விட்ருங்க. தக்காளியை போட்ட கையோட அப்படியே புதினா தழையை சேர்த்துடலாம். தக்காளி வதவி விட்டுது. அப்படியே மல்லித்தழை சும்மா ஒரு கால் கட்ட அளவுக்கு, அதிகமாக வேண்டாம். அப்படியே நான் பண்ணுறேன்னா ஒரு கரெக்டு. அப்படியே உடனே இஞ்சி பூண்டு விழுது மொத்தமாக 100 கிராம். இஞ்சியும் பூண்டும் சொல்லிட்டோம். நீங்கள் இஞ்சி தனியாக பூண்டு தனியாக 100 100 கிராம் போட்டுறீங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர். ஏன்னா தயிர் தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பாக. மேலே மேலே தனி மிளகாய் தூள் சும்மா கம்மியாக போடுங்க. சும்மா வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 30 கிராம் அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா தனி மிளகாய் தூள் பார்த்து கரெக்டாக போடணும், இல்லைன்னா காரம் அதிகமாகிடும். பாருங்கள், கல் உப்பு எம்மா போடுறோன்னு கேட்டாக்கா நீங்கள் திட்டமாகவே போடுங்க. ஏன்னா ஒரு கல் தூக்கலாகவே போடுங்க தூக்கலாகவே போடுங்கன்னுவாங்க, அதெல்லாம் வேணும் இல்லை. உப்பு திட்டமாக போடுங்க. உப்பு திட்டமாக போட்டு சாப்பிட்டா தான் அது டேஸ்ட்டு நல்லா கரெக்டாக இருக்கும். இதில் என்ன சேர்க்க போகிறோன்னு கேட்டாக்கா, இதில் ஒரு கறியை சேர்க்க போகிறோம். அது என்ன கறின்னு கேட்டாக்கா வெஜிடபிள் கறி. எல்லாமே லெக் பீஸ் தான். பாருங்கள், இதில் ஃபுல்லாமே லெக் பீஸ் தான். இந்த லெக் பீஸை இதில் கலக்க போகிறோம். இந்த லெக் பீஸோட பேர் என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா மீல் மேக்கர். நல்லா வதங்கி கரைஞ்சி வந்துட்டுது. தக்காளி கீழெல்லாம் பாருங்கள், எல்லாமே அழகாக அந்த அளவுக்கு வந்துட்டுனா சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு கேட்டாக்கா, அந்த பிரியாணிக்கு தண்ணி அளவு வைக்க போகிறோம். குக்கரில் எப்படி தண்ணி அளவு வைக்கணும்னா, இது வந்து துளசி அரிசி பச்சை. துளசி அரிசி பச்சைன்னும் பொழுது நான் இதுதான் அளந்தேன். பாருங்கள், இந்த குண்டானில் தான் அளந்தேன். இந்த குண்டானில் எப்படி வைக்க போகிறோம்னா தண்ணி இதில் 1க்கு 1.5 வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திரும்ப அரை குண்டான் ஊற்றுறோம். அவ்வளோதான் அதுக்கு தண்ணி. நல்லா கொதிக்குது. ஓகே ஓகே, கலர் பவுடரே போட தேவையில்லை. இப்போ உப்பை சரி பார்த்துப்போம். கரெக்டாக இருக்கு. அரிசி வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், இது ஆல்ரெடி நல்லா அழகாக வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை அப்படியே சேர்க்க வேண்டியதான். தண்ணி அளவு வச்ச பிறகு திரும்பலாம் தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் பிரியாணி குழஞ்சி போகும். ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா மூடி 2 விசில், அவ்வளோதான்.
பிரியாணி வந்து விசில் வந்த பிறகு நாங்கள் 3 விசில் விட்டோம். 3 விசில் விட்ட பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. ஏன்னா ஏர்லாம் சுத்தமாக போயிடுச்சு பாருங்கள், ஏர்லாம் சுத்தமாக போயிடுச்சு. இந்த மாதிரி யார் ஃப்ரீயாக போன பிறகு தான் குக்கரை பிரிக்கணும், இல்லைன்னா பட்டாருன்னு அடிச்சிருவோம். பாருங்க, வாவ், அருமையான பிரியாணி தயாராகிட்டுது. சூப்பராக ரெடியாக இருக்குது. அப்படியே உடச்சி விட்டுக்கிட்ட வேண்டியதான். பாருங்க, சூப்பராக சாதமும் நல்லா சூப்பராக நல்லா நீண்டு இருக்கு அரிசியும். வாவ், செம்மையாக அடிக்குது வாசனை. பாருங்கள், அடிலாம் பிடிக்கவே இல்லை, சூப்பராக வந்துருக்கு. கரெக்டாக 1க்கு 1.5 தண்ணி வைங்க. Super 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 super. Okay okay okay. ம் ட ட ட ட ட கலர் பவர் கிளர் பவர் ஒன்றுமே போடல, ஆனால் பக்காவாக அமைஞ்சு போச்சு. வா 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 வா, செம சூடாக இருக்கு. நல்லா பசி நேரம் வேற, சூடாட்டும். செம்மையாக இருக்கு. ஹோட்டலில் என்ன செய்யலாம் பிரியாணி இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்க. எப்படி இருந்தாலும் முதல்ல கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாருங்க எந்த அளவுக்கு பீஸ் உடஞ்சிருக்குன்னு, அப்படி தூளாக ஓடுது. மெயினான விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, பிரியாணி கண்டுபிடிச்சானா இல்லையோ, சைடிஸ் வெங்காயத்தை கண்டுபிடிச்சான் பாருங்க, தயிர் வெங்காயம் வேற லெவல். ஞாயிற்றுக்கிழமை வேறு எங்கள் வீட்டில் எல்லாம் ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. ஹோட்டல் கடை தோக்கடிக்குது. செம்மையாக இருக்குது. பச்சை மிளகா டேஸ்ட்டாக இருக்குது.